அனைவருக்கும் வணக்கம். 96 தத்துவங்களின் வரிசையில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா முக்குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூன்று குணங்களை வந்து இத்தனை கோடி பேர் மக்கள் இருந்தாலும் அவங்கள வந்து இந்த வரிசையில் பிரிக்கிறாங்க. ஒன்று என்னென்னா சத்துவகுணம், இன்னொன்று ரஜோகுணம், இன்னொன்று தாமச குணம். இந்த தாமச குணம்ங்கிறது என்னென்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அவங்க வந்து பெரிய அளவு வந்து வாழ்க்கையில் உயரணுங்கிற எண்ணம்லாம் இருக்காது. அவங்களுக்கு எந்த இடத்துல சோறு போட்டாலும் அவங்க சாப்பிடாங்க. மனசை வந்து ரொம்ப கெட்ட எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். தீய விஷயங்களை வந்து ஈடுபடுவாங்க. ஒரு முன்னேற்ற பாதையிலே போக மாட்டாங்க. இந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு உணவை பொறுத்த வரைக்கும் அவங்க மீந்த சோறு இருந்தால் கூட சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவை பசிக்கு சோறு, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர பெரிய அளவு ரொம்ப தன்னை பற்றி யோசித்து ஆராய்ச்சி பண்ணி அடுத்த நிலையை லைஃப்பில் கொண்டு போகணுங்கிற ஆர்வம்லாம் இருக்காது. இதுதான் வந்து தாமச குணத்தோட குணாதிசயங்களே. இதே வந்து ரஜோ குணத்தில் எப்படி இருப்பாங்கன்னா அதிகப்படியான ஆசை இருக்கும், கோபம் இருக்கும், அறியாமை இருக்கும், பொறாமை இருக்கும், அகந்தை தான் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான நேச்சரோடு இருக்கிறவங்க தான் இந்த ரஜோகுணம். ரஜோகுணத்தில் வந்து தன்முனைப்பும் அதிகமாக இருக்கும். தான் வரணும் தன்னோட லைஃப்பில், சுயநலம் வந்து அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரஜோகுணத்தோட கேரக்டர்ஸ். இதே வந்து சத்துவ குணத்தில் எப்படி இருப்பாங்கன்னா கருணை, பொறுமை, இரக்க குணம், அன்பு போன்ற நல்ல குணங்கள் வந்து சத்துவ குணத்தில் அமைஞ்சிருக்கும். இந்த மூன்று குணங்கள் வந்து உணவுக்கும் இதுக்கும் ரொம்ப முக்கியமான தொடர்பு உண்டு. ஏன்னா வந்து சத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்கணும்னா சைவ உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதுதான் வந்து நம்ம அந்த சத்துவ குணத்தை மேம்படுத்துது. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் நமக்கு எண்ணங்களாக மாறும். அப்போது நமக்கு எந்த குணம் வந்து இதில் அதிகமாக வரணும்னா சத்துவ குணம் தான் 80% கிட்ட நமக்கு வரணும். அப்போ 80% கிட்ட நம்ம வந்து உயர்த்தணும்னா உணவுல கண்டிப்பாக வந்து கட்டுப்பாடோடு இருக்கணும். சைவ உணவு வந்து எடுத்துக்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதுவே வந்து அந்த சத்துவ குணத்தை ரொம்ப அதிகமாக வளர்த்து விடும். ரஜோகுணம் இருக்கிறவங்க நான் வெஜிடேரியனாக இருப்பாங்க. ரொம்ப அசைவ உணவெல்லாம் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி சாப்பிட்றவங்களுக்கு அதே மாதிரியான எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே வந்து தாமச குணத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த உணவு எடுத்து என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்ற நேச்சரில் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த எண்ணங்கள் வந்து எப்படி இருக்குன்னா தீய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், பொறாமை இருக்கும், அதே மாதிரி ரொம்ப எதையுமே வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நேச்சரில் இருக்க தாமச குணம். பொதுவாக நமக்குள்ள இந்த மூன்று குணங்களே இருக்கும். இந்த மூணு குணமாக பிரித்தாலுமே கூட நமக்குள்ளேயே இந்த மூணு குணம் ஏதாவது ஒரு சதவீத அடிப்படையில் அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து ரஜோகுணம் வந்து அதிகமாக இருந்தால் அதுதான் வந்து அவங்களுக்கு டாமினேட்டாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ளும் சத்துவ குணமும் இருக்கும், தாமச குணமும் இருக்கும். ஆனால் நம்ம எந்த குணத்தில் இருக்கோங்கிறத அனலைஸ் பண்ணி அந்த குணத்தை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பகுத்தறிஞ்சு அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். நமக்கு எல்லாருக்குமே தேவையான குணம் வந்து சத்துவ குணம்தான். ஆனால் இந்த மூன்று குணங்கள் எது அதிகமாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி சத்துவ குணத்தை வளர்த்துக்கு உண்டான விஷயத்தை நம்ம செய்யணும். இந்த குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களோட அது வந்து கனெக்ட் ஆகிருக்கும். நம்ம காலையில் எத்தனை மணிக்கு தூங்கி எழுந்துக்கிறோம், காலையில் விடிகாலையில் எழுந்துக்கிறோமா, இல்லை வந்து காலம் தாழ்த்தி எழுந்துக்கிறோமா, இது கூட குணங்களோட வெளிப்பாடு தான். குணங்கிறது என்னென்னா நம்ம எண்ணம், சொல், செயல் இது எப்படி வெளிப்படுதோ அதுதான் அவங்களோட குணம். அப்போது இந்த எண்ணங்கள் வந்து இந்த மூணு குணத்தில் எந்த அடிப்படையில் ஏறுதோ அந்த குணம் வந்து அவங்களுக்கு ரொம்ப டாமினேட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன மாதிரியான புத்தகங்களை செலக்ட் பண்ணுறாங்க, எதை தேடி வாசிக்கிறாங்க, இறைவன் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லை நாட்டம் இருக்கா, அதுக்கான பயிற்சி முறைகள் அவங்க இருக்காங்களா, இது எல்லாமே வந்து ஒருத்தனோட குணத்தை வந்து பாதிக்கும். அதே போல் தன்னோட சகவாசம், தன்னோட நண்பர்கள் எந்த எண்ணத்தோடு இருக்காங்க, அது வந்து தனக்குள்ளே வெளிப்படும். அதனால தான் வந்து நல்லவங்களோட நம்ம வந்து சேரணும். ஸோ நல்லவங்க இந்த உலகத்தில் ரொம்ப குறைவாக இருக்காங்கன்னா நம்ம வந்து ஞானிகள், மகான்கள் அவங்களோட புத்தகங்களை வந்து நம்ம வாசிக்கணும். அப்படி வாசிக்க வாசிக்க அவங்களோட ஒரு கனெக்ட் ஆகும். திருக்குறளை வந்து நீங்கள் ரெகுலராக படிச்சுக்கிட்டு வந்தாங்க கூட உங்களுக்கு சாத்வீக குணம் வந்து ரொம்ப அதிகமாக மேலோங்கும். ஏதோ அதோட கருத்துக்கள் வந்து நம்மளை ஆன்மாவை வந்து மேன்மைப்படுத்தக்கூடிய கருத்துக்களாக இருக்கிறதால சாத்வீக குணம் வந்து திருக்குறள் படிக்கிறதன் மூலமாக கூட வரும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு பயிற்சி தான். இந்த மனசை வந்து உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியாது. மனசை வந்து தூய்மைப்படுத்தினா மட்டும்தான் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இப்போ மன தூய்மை எப்படியெல்லாம் பண்ணணும்னா இந்த மாதிரி சேவை பண்ணுறது மூலம் பண்ணலாம், அதே போல் தவம் பண்ணுறதின் மூலமாக பண்ணலாம். இன்னொரு விஷயம்னா உணவை சீரமைக்கிறதன் மூலம் பண்ண முடியும். முக்கியமாக வந்து சைவ உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாவே சாத்வீக குணத்தை வந்து வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உடல் உறவுக்கும் முக்குணத்துக்கும் தொடர்பு உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர், அதாவது ஆண், மனைவி, கணவன் இருவருமே பார்த்தீங்கன்னா சாத்வீக குணத்துலேருந்து உடலுறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இந்த மாதிரி ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய நாட்டம் கொண்ட குழந்தைகளாக பிறக்கும், ஒழுக்கம் உள்ள குழந்தைகளாக பிறக்கும். இதே வந்து ரஜோகுணத்துலேருந்து ரெண்டு பேரும் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டாங்கன்னா தன்முனைப்பு வந்து அதிகமாக இருக்கும், அகங்காரம் இருக்கும், தான் தான் வந்து எல்லாமே பண்ணணுங்கிற பெருமை இருக்கும், பொறாமை இருக்கும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். இதே வந்து தாமச குணத்தை சேர்ந்து இந்த இன்டர் கோர்ஸ் வச்சுக்கும் போது வர குழந்தைகள் எப்படி இருக்குன்னா தீ எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும், எதிர்காலத்தை குற்றவாளிகளாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போது குணத்தை வந்து நம்ம எந்த குணத்தில் இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாத்வீக குணத்தை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகணும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா எடுத்தவொடனே சாத்வீக குணத்துக்கும் நம்மளால் போயிட முடியாது. முதல்ல தாமச குணத்தை ரஜோகுணமாக மாற்றணும். ரஜோகுணமாக மாற்றின பிறகு தான் சாத்வீக குணத்துக்கு நம்மளால் போக முடியும். இந்த குணம் இருக்கு இல்லையா, அந்த தாமச குணம் எப்படி வந்து ரஜோகுணமாக மாற்றுறது பார்த்தோம்னா சூரிய நமஸ்காரம், எக்ஸசைஸ் பண்ணுறது மாதிரி மூச்சு பயிற்சி, உடலுக்கு தேவையான ஆசனங்கள், முத்திரைகள் இதெல்லாம் செய்யறதன் மூலமாக இந்த தாமச குணத்தை நம்ம வந்து ரஜோகுணமாக மாற்றணும். அப்போ ரஜோகுணத்தை எப்படி சாத்வீகமாக மாற்றணும்னா தவம் மூலமாக இந்த பயிற்சிகள் மேற்கொள்வதன் மூலமாக நம்ம இந்த ரஜோகுணத்தை தாமச குணமாக இருந்து சாத்விக குணத்துக்கு நம்ம மாற்றுறோம். இது வந்து படிப்படியாக தான் வந்து அதுதான் வந்து படிநிலைகள். முதல்ல தாமசத்தை ரஜோகுணமாக மாற்றணும், ரஜோகுணத்தை சாத்வீகமாக மாற்றணும். இதுதான் வந்து படிநிலை. இதுக்கான பயிற்சிகள் வந்து சரியான குருமார்கள் கிட்டேருந்து கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து சாத்வீக குணத்தில் நம்ம சிறந்து விளங்க முடியும். நன்றி, வணக்கம்.